வணக்கம் நேயர்களே, மாண்பு நீதியரசர் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நீதியரசர் நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் பல்வேறு புதிய வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் சமீபத்துல மக்கள் மத்தியில அதிகமா பேசப்பட்டு மக்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு வழக்கு தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்கு. இது குறித்து நிறைய விஷயங்கள் நம்மோடு விவாதிப்பதற்காக மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு தியாகராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், இந்த சமூகத்திலேயா நம்ம வாழ்றோம் அப்படின்னு கொஞ்சம் அச்சப்பட வச்ச விஷயம்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. தொடர்ந்து நிறைய பேர் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இந்த வழக்குல ரொம்ப நுட்பமா பார்க்கும்போது காவல்துறை சில அதிரடியான அறிக்கைகளை கொடுக்குறாங்க. ஒரு விஷயம் சொல்றாங்க, இதுக்கும் அரசிற்கும் சம்பந்தம் கிடையாது, அரசியல் தலையீடு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இரண்டாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, அது அதனுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரை வெளியிடுறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா வருது. இதெல்லாம் ஒரு சட்டம் எப்படி மேல இருந்து பார்த்துட்டு இருக்கு?
நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயம்தான், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. மொரோவர் இது வந்து ஒரு ஹபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அதுவே குற்றத்தையே தன்னுடைய தொழிலாக செய்து கொண்டிருத்தல் மாதிரி ஒரு ஹபிச்சுவல் அஃபண்டர். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடிய இந்த பாலியல் துன்புறுத்தல் வழக்கு அப்படின்னு சொல்றது இது பல கட்டமைப்புக்கு உள்ள ஆனதாக நம்ம தெரிய வருது நம்ம பார்க்கும்பொழுது. ஏன்னா இது சின்ன பொண்ணா, இல்லை ஒரு வயதுக்கு வந்த பெண்ணா, அல்லது திருமணமான பெண்ணா, இந்த மாதிரி பல கேட்டகரிஸில் குற்றங்கள் வந்து நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டு அதுக்கான தனித்தனியாக சில சட்டங்கள் இருக்கிறது. இப்போ சின்ன பெண்ணுன்னு சொன்னால் ஒரு போக்சோவாக இருக்கலாம், மற்றபடி ஏமாற்றி ஒரு பெண்ணை கூட்டின்னு போகிறான்னு சொன்னால் என்டைசிங் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்ல திருமணமான பெண்கள் என்ன வேற ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவங்கள வந்து பயமுறுத்தி பிரச்சனைக்குள்ளாக்கி அந்த மாதிரி செய்யறதுக்கான காரணம். ஸோ இதில் நீங்கள் சொன்ன மாதிரி பல ஆண்டுகளாக நடப்பதாகவோ அல்ல சில ஆண்டுகளாக நடப்பதாகவோ நிறைய பெண்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் அப்படின்னு ஒரு பிரச்சனை எழும்பொழுது உடனடியாக ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து இதில் தலையீடுலாம் இல்லை, அரசியல் தலையீடெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போது அதில் வேற எங்கேயோ அதில் வேற ஏதோ ஒன்று முடங்கி கிடக்குது, ஒரு இன்னரண்ட் இதை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது.
ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறதுனாலதான் இல்லை அப்படிங்க
ரெண்டாவது நிர்பயா கேஸ், அந்த டெல்லியிலேயே ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், ஒரு மிட் நைட்ல பாதிக்கப்படுறா அப்படின்னு சொன்னா அவ பேரையே சொல்லாம இருந்தாங்க. அதுக்காக தான் நிர்பயா, நிர்பயான்றது உருவாக்குனாங்க.
ஒரு புது பெயரை உருவாக்குனாங்க.
நிர்பயா அப்படின்றது இந்தியில என்னன்னு சொன்னா பயம் இல்லாதவள் என்று பொருள். நிர்பயா, பயான்னா பயாதான், நிர்பயானா இல்லாதவள். ஸோ பயம் இல்லாத ஒருத்திக்காக அந்த ஒரு வழக்கு நடத்தப்பட்டது. ரொம்ப சீரியஸாக சொல்லப்பட்ட ஒரு வழக்கு. காரணம் என்னன்னா அவளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே.
இந்த பாதிக்கப்பட்ட பெயர்ல ஒரு புனை பெயர் வைக்கிறாங்கல்ல, நிர்பயா, இத மாதிரி பெயர்ல இன்னொரு பெண் இருக்கக்கூடாதுன்னு கூட பார்த்து கவனமா அந்த காவல்துறை வைக்கணும்னு சொல்றாங்க.
எஸ், கவனமாக வந்த வைக்க வேண்டும். நான் இன்னும் சொல்லப்போனா இந்த பாதிக்கப்பட்ட நபர் அப்படின்னு மாத்திரம் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இவர் அந்த பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா is being normal ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் சொன்னால் தெரியாமல் சொல்லிட்டாம்பான்னு சொல்லலாம். அந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு அல்லது டிஎஸ்பி ஆக இருந்து ஒரு எஸ்பி ஆக ஆனவர், அவருக்கு நிறையவே ட்ரைனிங் இருக்கும், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்க கூடும்.
இல்ல, இந்த இடத்துல அவர் எமோஷனலா சொன்னாலா இல்லைன்னா இன்டென்ஷனலா அவர் சொன்னாரா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விய.
கேள்விக்குறியாக தான் இருக்கு. உண்மையாகவே பாலியல் வழக்குகள் அவர் நிறைய பார்த்துருக்க கூடும், அல்லது போலீஸ் பார்த்துருக்கிறது, காவல்துறை இது சாதாரண பார்க்கிறதுன்னு வச்சுக்கோ. இப்போ பார்க்கிற ஒரு விஷயத்தை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுன்றது தான் அவங்களுடைய கண்ணோட்டமாக இருக்க வேண்டும், மன ஓட்டமாகவும் இருந்திருக்கக்கூடும். இப்போ இந்த மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், பாதிக்கப்பட்ட பெண் மூலமாகவோ அல்லது உறவினர் மூலமாகவோ ஏதோ ஒரு புகார் வருகிறது. அந்த புகாருக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் போடணும், அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அந்த யாரெல்லாம் இதனால் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் யாருன்னு தெரிஞ்சு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருந்தால் அவங்கள போட்டு விசாரிக்கணும். தேவை இருப்பின் அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். 24 ஹவர்ஸில் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கூட்டின்னு போகணும், அப்புறம் ஜுடிஷியல் ரிமாண்ட் பண்ணணும். அப்படின்னு தான் அவருடைய எண்ணங்களாக இருந்திருக்க வேண்டும். இதில் இவராக தானாக முன் வந்து ஒரு அரசியல் பின்புலம் இல்லை, தலையீடு இல்லை என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தான்.
ஆக்சுவலா இந்த வழக்குல அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரிஞ்சோன்னா காவல்துறை செய்ய வேண்டிய வேலை அவங்களுக்கு முதல்ல மன ரீதியான ஒரு ஆலோசனை கொடுக்க வேண்டும்.
சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும், இருக்கிறோம் அப்படின்னு அந்த தைரியத்தை கொடுக்கணும்.
நாங்க பாதுகாப்பா உங்களுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கணும்.
பட் இப்போ ஒரு பெண் தானாக முன் வராமல் தன்னுடைய சகோதரன் மூலமாகவோ உறவினர் மூலமாக வரும்பொழுதே அந்த பெண் எவ்வளவு தூரம் அதனால முடங்கி கிடக்கிறாள், பயந்து கிடக்கிறாள்ன்றது போலீஸுக்கு தெரிய வரணும். அதனாலதான் சில பெண்கள் இந்த புர்கா போட்ட பெண்கள்லாம் வந்து ஈவினிங் வரக்கூடாது போலீஸ் ஸ்டேஷன்ல, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயே 6 o'clock மேலே வரக்கூடாது பெண்கள்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தல் இருந்தும் அந்த பெண் வந்து பயந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்றது வந்து பெரிய விஷயமாக கருதப்பட வேண்டும். அப்புறம் அரசு, அதாவது சட்டம் எப்படி பார்க்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி போட்டோஸ் வருது, அதனுடைய பின்புலத்திலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறது. இந்த மாதிரி குரல் ஒலிக்கும் பொழுது இதெல்லாம் எப்படி பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றது வந்து இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த ட்ரையல் கோர்ட், ஆனால் விசாரணை நீதிமன்றம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே போகணும். அந்த ஸ்ட்ரிக்டாக போச்சுன்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு இப்போ மற்றபடி நம்முடைய போலீஸ் அதிகாரி சொன்னதுக்கு அது டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து ஒன்லி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தான் எடுக்க முடியுமே ஒழிய சட்டம் பெருசாக எடுத்தே ஆக வேண்டும்னு ஒரு கட்டாயம்லாம் படுத்தாது, ஒரு பரிந்துரை செய்யும். அதனால இவர் இந்த வார்த்தை சொன்னது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டமும் ஏற்றுக்கொள்ளாதுதான். இந்த மாதிரி அந்த பெண்ணினுடைய பெயரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருந்திருக்கிறது. ஏன்னா
ஒருவேளை இதே மாதிரி மற்ற பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் செய்து விடக்கூடாது அப்படின்னு பெண் சமுதாயத்தை மிரட்டுறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாமா?
இருக்கக்கூடும், இருக்கலாமே. இப்போ அந்த மாதிரி மற்ற பெண்கள் ஐயோ நம்ம போனா நம்ம பேரை சொல்லிடுவாங்களோ, அப்போ உண்மையை வெளிவராம அந்த துரோகிகள் வந்து தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்கறதா இருக்குது.
இப்படி எதுவும் நடந்தா நீங்க வெளியில வந்து சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளேயே வச்சு.
சொல்ல மாட்டீங்க, சொன்னீங்கன்னா உங்க பேர் கெட்டு போகும். அதுக்காக வேண்டிதான் நார்மலி பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக அவருடைய பெயர்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டும் சொல்லுது, அல்லது உத்தரவுகளும் அப்படிதான் இருக்கு, கைட்லைன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டுடைய கைட்லைன்ஸும் அந்த மாதிரி தான் இருக்கு.
இதில் யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்பது அது நிச்சயமாக அந்த இன்வெஸ்டிகேஷன் தெரிவிக்கும். ஃபர்ஸ்ட் டேவே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே, ஒரு எஃப்ஐஆர் போட்ட உடனே இவங்கவுங்க இல்லை, இவங்கவுங்க தான் குற்றவாளின்னு சொல்ல வேண்டிய அவசியம் போலீஸாருக்கும் இல்லை, ஈவன் நீதிமன்றத்துக்கு கூட இல்லை. ஏன்னா விசாரித்த பிறகுதான் நீதிமன்றம் வந்து குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்குது. அதனால இந்த போக்கு சரியான போக்கு இல்லை. அரசு வந்து அதை மெத்தனமாக கையாளக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது.
சார், இந்த வழக்குல அரபு கண்ட்ரீஸ்ல கொடுக்கறது மாதிரி ரொம்ப ஒரு கொடூரமான தண்டனை, அவங்க உடல் உறுப்புகளை பீத்தெறிகிற மாதிரியான தண்டனை, அவங்களோட தலைகளை வெட்டுறது மாதிரி, இல்ல அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் மூலமாகவே அவங்கள கொல்ற இந்த மாதிரியான விஷயங்களை நடத்தணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நினைக்கிறாங்க. ஆனா சட்டம் இதுக்கெல்லாம் தடையா இருந்துட்டு இருக்கு. சட்டம் ஏன் எதுக்கெல்லாம் தடையா இருக்கு? பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது, இல்லைன்னா சட்டம் கடுமையான தண்டனை கொடுத்து இது நிறுத்தணும். இந்த ரெண்டையுமே செய்யாம சட்டம் பாதுகாப்பு கொடுக்குதா இவங்களுக்கு?
இல்லை, அப்படி சொல்லிட முடியாது. இது நம்முடைய இந்தியன் பீனல் கோடு 1860 1900க்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னுடைய இயக்கங்களை விரிவுபடுத்தி வருகிறது. ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க, அல்லது இந்த மாதிரி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரும்பொழுது இப்போ குற்றங்களுக்கு வந்து இவ்வளவுதான் தண்டனைன்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்போ 7 வருஷம் தண்டனை அப்படி ஒரு ரேப் பண்ணால் ஒரு 7 வருஷம், அதாவது இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்புணர்ச்சி அல்லது துன்புறுத்தல் இருக்குமே ஆனால் 7 வருஷம் வரைக்கும் தண்டனை. அது வந்து 10 வருஷம் வரைக்கும் ஆகுது. அதுவே வந்து 20 வருஷமாக கூட மாறுது. அப்போ வன்புணர்ச்சி செய்து கொலை செய்து விடுதல் என்பது ரொம்ப ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயமாக நடக்கும் பொழுது 20 வருஷம் வரைக்கும் போகுது. ஸோ ஃப்ரம் 7 ஆண்டுகளிலிருந்து 20 ஆண்டுகள் வரை போகிறது. ஸோ குற்றங்களை பொறுத்து அந்த தண்டனை அதிகரிக்க செய்கிறதுன்னு வச்சுக்குவோம். அதனால அரசோ அல்லது நம்முடைய சட்டங்களோ வந்து குறைவாக மதிப்பிடுவதில்லை. அப்ப குற்றம் செய்தால் நிச்சயமாக அது பாதிப்பு ஏற்படுத்துகிறது ஒரு சமூகத்திற்கு என்றுதான் பொருள். குற்றம் என்று சொல்லப்படுவதே சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம்தான். இப்போ பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நேராக அவங்க ஒரு வக்கீலை வச்சு பண்றதில்லை. கிரிமினல் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டியூட்டி வந்து ஒன்லி கம்ப்ளைண்ட் போலீஸ் கிட்ட கொடுத்த போதும். அந்த agency on behalf of government நேரடியாகவே ஒரு ப்ராசிக்யூஷன் செய்கிறது. அதாவது அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பதிலாக அரசே முன் வந்து அதை ப்ராசிக்யூட் பண்ணுது, அந்த விசாரணை நடத்துகிறது, அவர்களுக்கான தண்டனை பெற்றுத் தருகிறதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நிச்சயமாக பெற்றுத்தருதல் வந்து இருக்கிறது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அப்படின்றதுக்குள்ள விரைவாக உடனடியாக முடிக்க முடியுமான்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது இன்னும். அதுக்கு காரணம் என்னன்னா, பல விதங்களாக ஒரு ஒரு குற்றங்கள் வந்து பார்க்கப்படுகிறது. இப்போ ஒருத்தனை வந்து அரபு நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா, அல்லது ஒரு பிறப்புறுப்பையே வெட்டி போடுவது, பீத்தெறிதல், அந்த அளவுக்கெல்லாம் போகிறது.
அந்த குற்றங்கள் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா தலையை சீவுதல், நம்ம பேசின மாதிரி கூட அப்படியே ஒரு சடக்குன்னு பாகுபலியில் வர மாதிரி கூட சீவிட்டு போயிடுறானுங்கன்னு வச்சுக்கோங்க. பட் அது இந்தியாவில் அது சாத்தியமானதல்ல. ஏன் என்று சொன்னால் குற்றங்கள் வந்து ஒரு 2-3 டைப்ஸ் ஆஃப், ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடியதுன்னா ரிஃபர்மேஷன் தான்.
ம்.
அதாவது ஒரு புனர் வாழ்வு கொடுத்தல் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ரிஃபர்மேட்டிவ்னா அவனை மன்னிச்சு பெருசாக பாதுகாப்பு கொடுக்குறானோ இல்லையோ, பட் அவனுடைய தவறை அவன் உணர்ந்து விட்டு திரும்ப அவன் புதுப்பித்த ஒரு புது மனிதனாக சமூகத்திற்குள் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்தியாவினுடைய நல்லெண்ணம்.
ம்.
இப்போ நம்ம இந்தியா இருக்கிறது அந்த சூழலில் தான் இருக்குது.
ம்.
அதனால உடனே இதுக்கு தீர்வு வைக்கணும், உடனே அது இவனை இந்த மாதிரி செய்தவனெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடணும், கை காலை வாங்கிடணும் அல்லது தலையை துண்டிச்சிடணும் அப்படின்னு செய்வது இந்தியாவில் நடக்கக்கூடாத ஒன்று, நடக்க முடியாத ஒன்று தற்சமயம்.
சார், இந்த இடத்துல ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது இவர்கள் செய்தது தவறு அப்படிங்கிற ஒரு கோணம் இருக்கு. இப்போ நீங்க சட்ட ரீதியா அதுக்கு நீங்க பாக்குற போது விருப்பப்பட்டு இந்த இது நடந்ததா? அதாவது அந்த பெண்ணும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா, இவனும் வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளை முதல் கோணத்துல பாக்குறீங்க. அதுக்கு அடுத்த கோணத்துல நீங்க பார்க்கும்போது இத்தனை வருஷமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது 100க்கு மேற்பட்ட பெண்கள் நடந்திருக்குன்னு, ஒருவேளை அது கொலை அளவிற்கு போச்சுதுன்னா அது எவ்வளவு பெரிய சினாரியோவை ஏற்படுத்தும். இதெல்லாம் அந்த ஆண்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை தாண்டி இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா நிக்காதா?
இது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
பெண்கள் சைட்ல இதெல்லாம் தவறு இருக்குது.
எஸ் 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 இது இன்னொரு வகையில் இன்னொரு கோணத்தில் பார்க்கலாமே. சட்டத்தின் கோணத்தில் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள்னு இருக்காங்க, அந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபர்னு இருக்காங்க. அவங்க வந்து 10 பேராக இருக்கலாம், ஒரே ஆளாக இருக்கலாம், 100 பேராக இருக்கலாம், பெண்கள் யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒரே ஒரு ஆள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மீதி 4 பேர், 6 பேர், 8 பேர், 10 பேர் அப்படின்லாம் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அப்போ இவனை வச்சு இந்த ஒரு ஜுடிஷியல் ரிமாண்ட் போட்டு அதன் பிறகு அவன் போலீஸ் கஸ்டடியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது யாரெல்லாம் இதில் ஈடுபட்டிருக்காங்க, எங்கெல்லாம் என்னென்ன இருந்துச்சு அப்படின்றது பலவிதமான விஷயங்கள் வந்து அந்த போலீஸ் கஸ்டடியில் நிறைய இன்ட்ராகேஷன் நடக்கும், இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்.
ம்.
இதில் ஸ்பெஷலி நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியாவோ அல்லது வேறு எதுவோ சொல்லப்படுகிறது கம்ப்யூட்டரைஸ்டு விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெண்ணை இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு தெரியாமல் எப்படி படம் பிடிக்கிறது, அவளுடைய வாய்ஸ் எப்படி மாற்றுறது, அல்லது அது எதுக்காக எடுக்கப்படுகிறது, அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அல்லது எடுத்ததை டிலீட் பண்ணிருக்கலாம், அதை ரிட்ரீவ் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி பல டெக்னிக்கல் கோணங்கள் இதில் அடங்கி இருக்கிறது. இப்போ அதெல்லாம் வந்து சேகரிக்கணும். அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ண பிறகு இதில் வெறும் பாலியல் துன்புறுத்தல் மட்டும் இருக்கா, வேற ஏதாவது குற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதா, காயம் ஏற்பட்டிருக்கிறதா, கொலை ஏற்பட்டிருக்கிறதா என்ற விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. அப்போ ட்ரையல் நடக்கணும், விசாரணை நடக்கணும். அந்த விசாரணைக்கான விஷயங்கள் தான் இன்னும் சரியாகவே ஏற்படாமல் அப்படி அப்படியே நிற்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் சார். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு கட்டத்திற்கு பிறகும் இந்த குற்றம் வந்து பெரிதாக இருக்கக்கூடும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு பர்டிகுலராக ஒரு இடம் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் ஒரு வீடு இருக்குது, ஒரு ரிசார்ட் மாதிரி. ஸோ இதில் வந்து என்ன மாதிரியான குற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்மளாலே ஊகிக்க முடியாது. அப்போ இன்வெஸ்டிகேஷனில் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெறும்
சார், இன்வெஸ்டிகேஷன் போறதுக்கு முன்னாடி இந்த ஊடகங்கள்ல, அதுவும் இன்னைக்கு இணையதள ஊடகங்கள்ல அதை பத்தின ரொம்ப பிரீஃபா உண்மையா நாங்கள் இதுக்கு முன்னாடியே விசாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாம் போடுறாங்களே.
அது சரியில்லைன்னு தான் சார் தோணுது.
இந்த மாதிரி காவல்துறை இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தமான வழக்கை சரியா விசாரிக்கிறதுக்கு முன்னாடி, நீதிமன்றம் அதனை முழுமையா விசாரிக்க முன்னாடி ஊடகங்கள் அவங்க போக்குல ஏதோ வந்த தகவல்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இணையதள ஊடகங்கள் ஒரு பெரிய கதையே அவங்க சொல்லிடுறாங்க.
சில பேர் வந்து இந்த ஆக்டர் ஆக்ட்ரஸ் பற்றி பேசும்போது கூட தவறுதலாக சொல்கிறாங்க. அவங்களே ஏங்க இந்த மாதிரி என்ன செய்கிறீங்க, பர்சனல் விஷயம் விட்டுருங்களேன் அப்படின்னு சொன்னால், இவர் வந்து பர்சனல் விஷயங்கள் விட்டு விடு என்று சொன்னார் அப்படின்னு ஒரு ஊடகம் சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நடந்ததை மொத்தத்தையும் திரும்பி குறிப்பிடுவாங்க. அது ரிப்பிட்டேஷன் மாதிரி இருக்கும், ரெண்டாவது தடவை வர மாதிரி. அதனால மோஸ்ட்லி இது வந்து பெருசாக சட்டங்களுக்கு உதவுமானா உதவாது. திருநாவுக்கரசு வந்து இதில் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஒருத்தன் அவன் தான் மாட்டியிருக்கான். இப்போ பெரிய பெரிய ஆளுங்கன்னு எவன்னு சொல்லி ஊடகங்கள் சொல்லும். அதில் சில பேர் இருக்கலாம், சில பேர் இல்லாமல் இருக்கலாம். இல்லாதவனை பற்றி ஊடகம் திரும்ப சொல்ல போறதில்லை. அவன் இல்லாத ஒருத்தனை வந்து புதுசாக ஒரு கற்பனை பண்ண விஷயம் வந்து அவனை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க.
மக்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம், அவங்க தேவை என்ன தண்டனை கொடுப்பாங்க, உச்சபட்சமா என்ன கொடுக்கலாம்?
இது ஒரு வருஷத்துலேருந்து ஒரு 20 வருஷம் வரைக்கும் தண்டனை இருக்கிறது. இப்போ 354, 370, 376.
இல்லையே சார், நீங்க தான் கற்பழித்து கொலை செய்தால்தான் 20 வருஷம் சொல்லியிருக்கீங்களே, இங்க கொலை நடக்கலையே
சார் இல்லை இப்போ அப்படி சொல்லாதீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சியில் சொன்னோம். இந்த போக்சோ, இந்த சின்ன அந்த 16 வயதுக்குட்பட்டு 18 வயதுக்குட்பட்ட பெண்கள் வந்து மைனர் என்று கருதப்படுகிறார்கள். மைனர்கள் மேலே இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் இருக்குமே ஆனால் இதுக்கு முன்னாடி 10 வருஷம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 20 வருஷமாக மாற்றக்கூடும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கேயே வந்து இந்த போக்சோலேயே வந்து அந்த ரேப்புக்கு இந்த மாதிரி இருக்குது. அதனால தான் சொன்னேன், இளம் சிறுமிகள் இருக்கலாம், அல்லது வயதுக்கு வந்த பெண்களாக இருக்கலாம், அல்லது திருமணமான பெண்களாக இருக்கலாம். இதில் யார் யார் அடங்கியிருக்கிறார்கள் என்பது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரிய வரும். அதனால இந்த வழக்கில் வந்து எவ்வளவு வந்து தண்டனை கொடுக்க முடியும் என்பதை இப்பவே சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, 20 வருஷம் வரைக்கும் மேக்சிமம் தண்டனை இருக்கக்கூடும் அப்படின்றது. லெட்டசி அதில் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குதா, வேற மாதிரியான தீர்ப்புகள் ஏதாவது கொடுக்கப்படுகிறதா, டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
சார். இந்த வழக்குல பாதிக்கப்பட்ட பெண் துணிச்சலா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த துணிச்சலுக்கு பின்னாடி இப்போ ஒரு பயம் உங்களுக்கு உருவாகி இருக்கும், இவ்வளவு வெளிப்படையா எல்லா இடங்கள்லையும் பேசப்படுது அப்படின்னு. இது உளவியல் ரீதியில இனி கம்ப்ளைண்ட் கொடுக்க வரக்கூடிய பெண்களை பாதிக்குமா? இந்த மாதிரி சூழல்கள்ல எப்படி சட்டமும் காவல்துறையும் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு சார்?
சார் இப்போ இருக்கும் இருக்கும்.
இருக்கும்.
சட்டமும் வந்து காவல்துறையும் எப்படி இதில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு சில விஷயங்களில் கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. சட்டம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இல்லை, துணையாக இப்படி செய்யலாமே அப்படின்னு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்போ ஆனால் பொதுவாகவே இப்போ ஒரு பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு ஒரு துன்புறுத்தல் நடந்திருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சால் நிச்சயமாக வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றது வந்து சாதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது, அந்த கொடுக்கப்பட்ட ஒரு புகாரை ஏற்று காவல்துறை எப்படி அணுகணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போது அவங்க வந்து they should treat it as a very serious. இல்லை போலீஸ்காரங்கிட்ட வந்து சொன்னதுமே அப்படியா நீங்கள் உட்காருங்கம்மா, என்ன பண்ணணும் ஏது பண்ணட்டும், உடனடியாக அவங்கள அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு ஒரு சில சின்ன விசாரணை கூட நடக்கும். முடிச்சுட்டு எஃப்ஐஆர் போட்டு சரி நீங்கள் போங்க, வேணும்னா நாங்கள் உங்களை கூப்பிட்றோம், அல்லது நாங்களே வந்து உங்களை என்கொயரி வந்து வீட்டில் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனால் உடனுக்குடன் செய்திடணும். ஏன்னா இந்த குற்றங்கள் வந்து நிகழ்வதற்கு அல்லது இந்த குற்றங்களை மறைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால உடனடியாக அந்த குற்றம் சம்பந்தமாக போய் அவங்கள விசாரணை பண்ணணும். அப்புறம் அவர்களை வந்து இந்த மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு உட்படுத்துதல்னு ஒன்று இருக்குது. அதை உட்படுத்தி அதற்கான தேவையான இன்க்ரீடியன்ஸை கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களை நீங்கள் சொன்ன மாதிரி சமூகத்தில் அவர்களுடைய மானம் அல்லது ஒரு அவங்களுடைய கஷ்டங்களை பொருட்படுத்தி நிச்சயமாக ஒரு இன் கேமரா ப்ரொசீடிங் தனியாகவே நடத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முகத்தை மூடி வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு பர்டிகுலராக ஒரு வண்டியில் வந்து சாதாரணமாக இறங்குற மாதிரி இறங்கி அந்த பர்டிகுலராக அந்த சேம்பருக்கு அந்த டைம் ஒருவேளை 3:45 அப்படின்னா 3:45க்கு உள்ளே போனால் போதும். என்ன விஷயம்னு சொல்கிறது வந்து ஜட்ஜுக்கிட்டவே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறலாம். இப்போது நிறைய மகிழா கோர்ட்டில் கூட, மகிழா நீதிமன்றங்களில் கூட எல்லாமே இன் கேமரா ப்ரொசீடிங் தான். எல்லா கதவும் அடைக்கப்படும் விசாரணை நடக்கும்போது. இப்போ ரீசென்ட்லி அதுக்குன்னு தனியாகவே பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது மகிழா கோர்ட்டில்.
ம். ம்.
ஸோ இந்த போக்சோ வழக்குன்றது ரொம்ப சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. ஸோ அந்த இதெல்லாம் வந்து இன் கேமரா ப்ரொசீடிங்னா ஃபுல்லாகவே ஓப்பன் இருக்கக்கூடிய கோர்ட்டை வந்து மூடி தாராளமாக ஒரு அந்த ஒரு பரிவர்த்தனைகள் நடந்து கொள்கிறது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது சாதாரணமாக அவங்க வெளில வரும்பொழுது இந்த குற்றத்திற்காக தான் இவங்க போயிருக்காங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இப்போ நீதிமன்றத்திற்கு ஆண்களும் பெண்களும் சரிசமமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலியல் துன்புறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு மாத்திரம்தான் இவங்க வராங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது எத்தனை வேணாலும் இருக்கலாம். ஹராஸ்மெண்ட் ஆஃப் விமன் இருக்கலாம், வயோரிசம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது டவுரி டிமாண்டாக இருக்கலாம், அல்லது ஒரு சஸ்பீஷியஸ் டெத் ஆஃப் இது டவுரி டெத்தாக இருக்கலாம், அல்லது நார்மல் ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. எல்லாம் இன் கேமரா ப்ரொசீடிங்.
நீதிமன்றம் பாதுகாப்பா தான் கையாளுது.
எஸ், நீதிமன்றம் நிச்சயமாக பாதுகாப்பாக கையாளுகிறது. நானே கூட சொல்றேனே. அதனால இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் நேரடியாக இந்த பிரச்சனையை சொல்றதுக்கு நேரடியாக வந்து சொல்லணும்னு ஒன்று இருக்குது. இப்போல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஓவர் the phone. இப்போ எல்லா இன்ஸ்பெக்டரு, அசிஸ்டன்ட் கமிஷனர், எல்லா போலீஸ் அஃபீஷியல்ஸும் யாரெல்லாம் வந்து ஃபோன் வைத்திருக்க வேண்டியவர்களோ அவர்களின் மெயில் உட்பட இதில் வாட்ஸ்அப்பில் இருக்குது. அதை வந்து அந்தந்த ஊரில் தெரிவிக்கலாம். அந்த இப்போ சப்போஸ் கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், சேலம்னா சேலம், சென்னைன்னா சென்னை. அங்கே பெண்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுமேயானால் ஒரு மெயில் போடலாம், அல்லது இந்த டெலிஃபோனில் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க நேரடியாக வந்து உங்களை விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்களும் பொய் சொல்ல முடியாது. எல்லா ஃபோனுமே ரெக்கார்டடு, எல்லா ஃபோனுமே வந்து யார் யார் பேரில் இருக்குன்னு சொல்கிறோம். அதுக்கு போலீஸ் தான் வந்து அதற்கு துணை இருக்கிறது. எனவே அது தகுந்தாப்பில் வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவங்கள விசாரணைக்குன்னு கூட்டின்னு போகிறது இப்போல்லாம் பார்த்துங்க, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் இன்னும் பெருமையாகவே சொல்கிறேன், ஒரு பெண்ணை ஒரு போக்சோ வழக்கில் ஒரு பெண்ணை வந்து ஒரு விசாரணைக்கு அழைத்து விட்டால் அன்றே வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கணும். Chief examination, cross examination will be done on the same day. ரெண்டாவது தடவை கேட்டால் கொடுக்க முடியாது அப்படின்னு அவுட் ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜட்ஜிக்கு இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தை, அதை ஒரு சிறுமியை இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் போலீஸு அந்த கோர்ட்டு அப்படின்னு கூப்பிட்டு வந்து அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையினுடைய மனநலம் பாதிக்கப்படும் என்பதற்காக முடியாது அப்படின்னு ஜட்ஜி வந்து மறுத்து சொல்லிவிட்டார்கள்.
மனநிலை பாதிக்கும்.
எனவே கோர்ட்டு வந்து சிறந்த விதமாக கையாளுகிறதுன்றது தான் நான் சொல்கிறேன் இதில். அதனால போலீஸும் சப்போர்ட்டிவாக இருக்கணும், கோர்ட்டும் சப்போர்ட்டிவாக இருக்கிறது. எனவே பெண்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். வேணும்னா they can insist. பெண்களே போலீஸ்காரங்கிட்ட சார் நான் பர்சனலாக இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு அந்த பெண் அதிகாரிகிட்ட போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லலாம் நேரடியாக. அதே மாதிரி கோர்ட்டுக்கு வரும்பொழுதும் ஜட்ஜை பார்த்து நான் வந்து பர்சனலாக பேசணும், எனக்கு இன்கேமரா ப்ரொசீடிங் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போடலாம். எனவே பெண்களுக்கு உகந்த ஒரு பாதுகாப்பு வழங்குவதற்கு போலீஸும் நீதிமன்றம் இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தைரியமாக வரணும். அதனால உங்களுடைய தவறு எதுவுமே இல்லை. எவனோ ஒருத்தன் செய்த தவறுக்காக நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் அதுக்காக தண்டனை அனுபவித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் பொதுமக்களுக்கு இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமா சார். இன்னைக்கு நம்ம இந்த வழக்கு சம்பந்தமா நிறைய பார்க்கிற போது இதை பார்த்த நேர்களுக்கு ஒரு வலிமை வந்திருக்கும். எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை கையாளலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் வந்திருக்கும். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி.
என்ன நேர்களே, இது போன்ற பாலியல் வன்முறைகள் நடக்கிற போது இதற்கான தண்டனைகளை விரைந்து கொடுத்தா செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு மன வலிமையையும் அவர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எப்படி பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற விழிப்புணர்வையும் சட்டம் நிச்சயமா கொடுக்க வேண்டும். அது சார்ந்து சட்டம் தொடர்ந்து இயங்குது அப்படின்னு நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் தெரிவிச்சாங்க. மீண்டும் அடுத்த மாண்பு நீதியரசர் நிகழ்ச்சியில மேலும் பல புதிய வழக்குகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.